வணக்கம். பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இன்னைக்கு நிச்சயமாக எல்லாருக்குமே நல்லா புரியுது. அதனால் பணம் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு கசப்பான வாழ்க்கையாக தான் இருக்குது. பணம் நிறைய இருந்தால் முடிஞ்சிருச்சா, பணம் மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னு கூட கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நானும் நம்ம Alpha சித்தர்கள்கிட்டையும் பார்த்தது, வகுப்புகளில் பார்த்த வரைக்கும் பணம் நிறைய இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு 80% பிரச்சனைகளையாவது சரி செய்து கொள்ள முடியும். நமது லட்சியங்கள் நிறையவே பணம் இருந்தால் பொருளாதார ரீதியாக மெட்டீரியலிஸ்டிக் கோல்ஸ்ன்னு சொல்லுவோம். லௌகீகமான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், ஒரு நல்ல வீடு, நல்ல ஒரு வண்டி, ஒரு காரு, பைக்கு, நகைகள், புடவைகள், வீட்டுக்கு வேண்டிய விஷயங்கள், இந்த மாதிரி சௌகரியங்கள், ஒரு நல்ல படிப்பு, அந்த மாதிரி நம்ம ஒரு டூர் போகணும், வரணும், போகணும், இப்படி எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லாமல் நடக்காது. அதனால் பணம் என்பது இன்னைக்கு ஒரு இன்றியமையாத விஷயமாக மாறிவிட்டது. ஆனால் அதே சமயம் நம்ம இன்னொன்று என்ன புரிஞ்சுக்கணும்னா, பணம் இருந்தால் மட்டும் எல்லாம் சரியாயிடாது. ஒரு சில விஷயங்கள், சில உறவுகள் சரியாகாது எவ்வளோ பணம் இருந்தாலும், சில ஹெல்த் ப்ராப்ளம் சரியாகாமல் இருக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கண்டிப்பாக இருக்குது. பணத்தால் 100% பண்ண முடியாது. ஆனால் அந்த 80% விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடப்பதற்கு நிச்சயமாக பணம் தேவை. ஃபஸ்ட்டு இதை நம்ம mind இல் நல்லா கொண்டு வரணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் மனசில் இன்றைக்கும் ஒரு சின்ன ஒரு நெருடல் இருக்குது. பணம் வேணும்னு சொல்கிறது ஒரு தப்போ ஒரு பேராசையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருடல் இருக்குது. அந்த நெருடலை நம்ம வெளியேற்றினால்தான் பணத்தை நம்மால் ஈர்க்க முடியும். இப்போ பணம் வந்து யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, நிறைய பணம் எனக்கு வேணும், நான் நிறைய சம்பாதிக்கணும், அல்லது பிஸ்னஸில் நிறைய பணம் வரணும், இப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு கூட அதில் ஒரு தயக்கம் மனசுக்குள்ளே இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நான் அதை சொன்னால் யாருமே என்ன சொல்வீங்க, பண வரவில் என்ன தயக்கம் இருக்க முடியும் அப்படின்னு தான் கேட்பீங்க. ஆனால் நம்ம வகுப்பில் இதுக்காக நம்ம சில தியானங்கள் பண்ணுறோம். நம்ம ஐஸ்வர்யம் வகுப்பில் அந்த பண வரவில் நமக்கு என்ன தடைகள் இருக்குன்னு கேட்டு தியானம் பண்ணும்போது அத்தனை விதமான தடைகள் நமக்கு தெரியுது ஒவ்வொருத்தர் மனசுலையும். அந்த தடைகளை நீக்கும் போது தான் அந்த பண வரவுங்கிறத அதிகரிக்குதுங்கிறத அவங்களே வந்து திரும்ப சொல்கிறாங்க. அந்த தடைகள் என்னென்ன என்னென்ன மாதிரி தடைகள் வருது, எப்படி நீக்குவது, அதுக்குண்டான தியானம் இதெல்லாம் பண்ணுவோம் இந்த வகுப்பில். அதே மாதிரி மந்திரங்கள், பணத்தை ஈர்ப்பதற்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது. அதில் சுலபமாக நீங்கள் சொல்லக்கூடிய சில மந்திரங்களை கொடுப்பேன். அதே மாதிரி பணத்தை ஈர்ப்பதற்கான ஒரு தியானம், மிக அற்புதமான தியானம். நமது ஐஸ்வர்யம் தியானம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம், எத்தனை முறை கேட்டாலும் அலுக்காது, அவ்வளவு அற்புதமான ஒரு தியானம். அதனால நமது ஐஸ்வர்யம் வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த பணம் இல்லை, பணம் பத்தலை வாழ்க்கையில அப்படிங்கிற நிலையை தாண்டி என் வாழ்க்கையில் போதுமான அளவு பணம் இருக்கிறது, அதை பற்றிய கவலையே எனக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைக்கு நீங்கள் நிச்சயமாக வர முடியும். நிறைய Alpha சித்தர்கள் அந்த நிலையை பார்த்துருக்காங்க. ஸோ நம்ம அடுத்து வரப்போகிற வகுப்பு ஐஸ்வர்யம் அப்படிங்கிற வகுப்பு. கண்டிப்பாக அந்த வகுப்பு ஆன்லைன் வகுப்பு தான், நீங்கள் எங்கே இருந்தாலும் கலந்துக்கலாம். ஸோ அதை டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுத்துருக்கோம், அதை படித்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் அந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு ஜஸ்ட்டு எளிமையாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை, அந்த சில மந்திரங்களை சொல்லலாம், ஐஸ்வர்யம் தியானம் செய்யலாம். தினமும் இந்த ரெண்டை பண்ணிக்கிட்டே வாங்க, அதுலேயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாறுவதை நீங்கள் நிச்சயமாக புரிஞ்சுப்பீங்க. நிச்சயமாக எனக்கு ஃபீட்பேக்கும் கொடுப்பீங்க. கண்டிப்பாக நமது ஐஸ்வர்யம் வகுப்பில் கலந்துக்குங்க.